அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி பற போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், பன்னெண்டு ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க மூணு பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த ஐ ஆறு ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த ஆறு மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல உங்களோட பேச்சுல ரொம்ப கொஞ்சம் அதிகாரம் அதிகமா இருக்கும். அது பிறருக்கு எப்படின்னா திமிரா பேசுறான் அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவா உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்க இந்த நேரத்துல எதை தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட நார்மல் ஆட்டிடியூடு எல்லாரும் உங்களை நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் ரெண்டே விஷயம் தான். ஒன்னு ராசியில குரு பகவானின் சஞ்சாரம், இன்னொன்னு ராசியில ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரம். குருங்கிறது என்ன? பிறருக்கு நன்மை செய்யக்கூடியவர். அப்ப நீங்க அடுத்தவங்களுக்கு நல்லதுதான் செய்ய போறீங்க. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சூரியன், அதே எப்படி கொஞ்சம் அதிகாரமா ஏய் நீ இதை செய் அப்படிம்பீங்க. சோ அந்த அதிகாரமா சொல்றதோட விளைவு என்ன ஆகும்னா அவங்க நல்லதுக்குத்தான் நீங்க எல்லாத்தையுமே சொல்லியிருப்பீங்க. பட் ஆனா அதை புரிஞ்சுக்காத தன்மையில அவங்க இருந்து எல்லாமே உங்களை நெகட்டிவா ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க வந்து நெகட்டிவ் ஃப்ரேம் வாங்க போறீங்க அப்படிங்கிறத அடிப்படையா தெரிஞ்சுக்கோங்க. எந்த நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் உங்களை இந்த நேரத்துல நாலு பேர் திட்டுற மாதிரி, திட்டுறதுன்னா திட்டுறது இல்ல, ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அவன் இந்த மாதிரி எல்லாம் பண்றான்யா, அவன் யாரு கேட்கறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நடக்குமே ஒழிய மற்றபடி நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. நெகட்டிவ் ஃப்ரேமிங் தான் நடக்குமே ஒழிய உங்களுக்கு ரியல் லைஃப்ல நெகட்டிவ் நடக்காது. அதே மாதிரி ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவானின் சஞ்சாரமானது உங்களுக்கு தொழில் ரீதியா வருமானத்தை அதிகமா கொடுக்கும், எல்லையற்ற வருமானத்தை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா அதிகமான பயணங்களை கொடுக்கும். இல்ல வெளியில போயிட்டு வர மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும். நண்பர்களோட சப்போர்ட் இந்த நேரத்துல கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் கேதுவின் நினைவு மூணாம் இடத்துல இருக்கிறனால இளைய சகோதரர்கள் சார்ந்த அமைப்பு, இளைய சகோதரிகள் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க.
அவங்க சார்ந்த அமைப்புல நீங்க எந்த ஒரு தலையீடும் இரு இருக்க வேண்டாம், நீங்க ஒதுங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்றேன், ஓப்பனாவே சொல்றேன். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சார்ந்த அமைப்புல பிரச்சனை வரும். அதே மாதிரி டாக்குமெண்ட்லாம் இங்க கிங்கு, அதுலயே ப்ராப்ளம் வரும்னா பாத்துக்கோங்க. அதே மாதிரி எழுத்து சார்ந்த துறையிலையும் பிரச்சனை வரும். அதே மாதிரி பயணம், திடீர் பயணங்கள், அலைச்சல்கள், இதனால முதுகு வலி வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனம். அதாவது அதிகமான பயணங்கள் ஏற்படுறதுனால முதுகு வலி சார்ந்த அமைப்புக்கு பிரச்சனை வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்துல திடீர் காதல் அமைப்புகள் இல்ல பிரச்சனை சார்ந்த அமைப்புகளால, அதாவது ப்ராப்ளம் வர்றது உங்களோட ப்ராப்ளத்தை பூரா மைண்ட்ல யோசிப்பீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப சிந்தனை செய்வீங்க, பிரச்சனைகளை பத்தியே சிந்தனை பண்ணுவீங்க ஒழிய லாபத்தை பத்தி சிந்தனை பண்ண மாட்டீங்க, நடக்கிற நன்மையை பத்தி சிந்தனை பண்ண மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு நடக்கிற நன்மையை பத்தி சிந்தனை பண்ணுங்க. சிந்தனையில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், தேவையில்லாத ப்ரெஷர் இருக்கும். இதுக்கு காரணம் செவ்வாய் கேதுவின் நினைவு. இது கேதுவின் பதினோராம் பார்வையா ஐந்தாம் இடத்தை பார்க்கறது தேவையற்ற குழப்பங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா சுக்கிர பகவான் ஆட்சியில இருக்கிற வரை இந்த பிரச்சனையை கொடுக்காது, சரிங்களா? அதே மாதிரி ஆடம்பர செலவுகள் இந்த நேரத்துல பண்ணுவீங்க, ஆடம்பரமா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் ஆட்சி குலத்துல இருக்குல்ல, அப்ப ஆடம்பரமான கார்ல போகணும், ஆடம்பரமான ட்ரெஸ் போடணும், இன்ப சுற்றுலாவுக்கு போகணும், அதே மாதிரி ரொமான்டிக் பிளேசஸ் எல்லாம் பார்த்துட்டு வரணும். குடும்பத்துல வீட்டுல கணவன் மனைவியாக இருக்கும் பட்சத்தில் ரொமான்ஸை எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி லவ்வர்ஸா இருக்கிறவங்க ரொமான்ஸை எதிர்பார்ப்பீங்க. ஸோ மைண்ட் எந்த அளவுக்கு ஹாப்பியா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு ஹாப்பியா வச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கு செலவு அதிகமாகும், அதை தெரிஞ்சுக்கோங்க. பன்னெண்டாம் இடத்துல இருந்து சுக்கிரன் இருக்கிறதுனால இதுக்காண்டி நீங்க செலவு பண்ண அஞ்ச மாட்டீங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி குல கண ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள் சார்ந்த அமைப்புல அத அளவுக்கு அதிகமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கிடைக்கும். அதே மாதிரி பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள் மூலியமா நிச்சயம் ஒரு ஆதாயம் உண்டு. ஆஹ் அதாவது அவங்கதான் உங்களை தூக்கி விட்டாங்க, ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணி அவங்களோட அட்வைஸை கேட்டதுனால நான் வந்தேன், அவங்க அட்வைஸ் பண்ணனால அவங்க சப்போர்ட் பண்ணனால பெரிய ஆளானேன் அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் நீங்க பேசுவீங்க. அதே மாதிரி வீடு சார்ந்த அமைப்புல சிறிது பழுது ஏற்படும், வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புலையும் பழுது ஏற்படும். அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய பிரச்சனை தான், அதெல்லாம் ஒரு பாதிப்பும் இருக்காது, அதெல்லாம் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா ச சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி வேலை சார்ந்த அமைப்புன்னு சொல்லும் போதுல ஐடி செக்டார்ல மிதுன ராசியில இருக்க வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஐடி செக்டார்ல நிச்சயம் வேலை கிடைக்கும், நகைக்கடையில வேலை கிடைக்கும், துணிக்கடையில வேலை கிடைக்கும். அதே மாதிரி அழகு சாதன பொருட்கள் இந்த நேரத்துல பியூட்டி பார்லர் எதுவும் நீங்க வைக்கணும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில், மிதுனராசி பெண்கள் இந்த நேரத்துல பியூட்டி பார்லர் வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல தாராளமா வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி தொழில் துறையில பார்த்தோம்னா நகைக்கடை வைக்கணும், துணிக்கடை வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் இந்த நேரத்துல தைரியமா அடிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் வராது. யூடியூபர்ஸா இருக்கிறவங்க யூடியூபர்ஸா இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திங்கன்னா பெரிய லெவல்ல போகலாம், இல்லாட்டி அதே இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ இந்த நேரத்துல சொகுசு, ஆடம்பரம், நாலு பேர் பாக்குற மாதிரி, அதாவது நல்லா கேட்டுங்க, நாலு பேர் வாழ்த்துற மாதிரி இல்லை, நாலு பேர் நம்மளை திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு வாழ்க்கை இந்த நேரத்துல மிதுன ராசியினருக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காம போறதும் அவங்கவுங்களோட சுய விருப்பம், சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம்.
மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி கேதுவோட இணைகிறார். இதுதான் மைனஸே, பெரிய டிராபேக்கே இதுதான். காரணம் என்னன்னா, இந்த விஷயம் உங்களை வந்து ஏமாத்தும். அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே அவன் பண்ணட்டும் அவன் போயிட்டு போறாயா, இவன் பண்ணட்டும் இவன் போயிட்டு போறாயா, அதாவது இரக்க குணம்பாங்க, விட்டுருவீங்க, போயிட்டு போகுது அப்படின்னு விட்டுருவீங்க. விடவே கூடாது. உங்களுக்கு ஒண்ணு கிடைக்குதுன்னா அது உங்களோட திறமைக்காண்டி கிடைக்குது. ஸோ அதை ஏன் விட்டு கொடுக்குறீங்க? அதை விட்டு கொடுக்காம இழுத்து பிடிங்க. அதே மாதிரி வேலை பார்ப்பவர்கள்னு பார்க்கும்போது ஐடி செக்டார்ல வேலை பார்க்கிறவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு செக்டார்ல இருந்து இன்னொரு செக்டார்ல தூக்கி போடுறது, அதே மாதிரி ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறுறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, கண்டிப்பா தலைமை பண்பு கிடைக்காது, ப்ரொமோஷன் கிடைக்காது. அதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆவீங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல ஆடம்பரத்துக்காண்டி நண்பர்களோட வெளியில போயிட்டு வர்றது, காசு செலவு பண்றது, நீங்க தாராள பிரபுவா இருப்பீங்க. அதாவது பார்ட்டி பண்றேன், நைட் டைம் பார்ட்டி பண்றேன், நைட் டைம் என்ஜாய் பண்றேன், அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுத்துவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அது உங்களோட சுய விருப்பம். இது வேணா உங்களோட பர்சனல்ங்கிறதுனால அதெல்லாம் பேசக்கூடாது. மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்புன்னு பார்க்கும்போது நண்பர்களோட உதவி அற்புதமான முறையில கிடைக்கும். அதே மாதிரி யாரும் இந்த நேரத்துல உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வராங்களோ, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பவே வேண்டாம். வேணா நம்ப வச்சு கழுத்து அறுத்துருவாங்க. நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்லப்போனா ஆஹ் இந்த சினிமால டைலாக்லாம் வரும், லவ்வர்ஸ்லாம் லவ்வர்ஸ்க்கு சொல்லுவாங்க நான் உன்னை பாத்துக்கிறேன்ட்டு. அந்த மாதிரி சொல்றாங்கன்னாவே அவங்க உங்களுக்கு அல்வா கிண்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அல்வா பெரிய அல்வா வந்து உங்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த நேரத்துல க-, திரு காதல் சார்ந்த அமைப்புகளையுமே மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் நம்ப வேண்டாம். கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு டைரக்டா கேளுங்க. அப்படி இல்லை வேண்டாம் கட் பண்றாங்கன்னா அதை நம்பாதீங்க. சிம்பிளா சொல்றேன். ஏன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகப்படுறது நீங்க தான். செவ்வாய் கேதுவின் நினைவு வந்து உங்களை ரொம்ப டிப்ரெஷனுக்கு கொண்டு போகும், மன அழுத்தத்துக்கு கொண்டு போகும். திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கொஞ்சம் குறையும். அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கங்க. ரொம்ப அவங்கள ப்ரெஷர் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதமும் ஏற்றம் தான். தந்தையின் அனைத்து செயல்களையும் நீங்கள் எடுத்து முன்னிறுத்தி செயல்படுற மாதிரி உள்ள சூழ்நிலை. தான தர்மத்துல நீங்க பெரிய ஆளா வருவீங்க. கோயில் சார்ந்த அமைப்புல, குறிப்பா முருகன் சார்ந்த முருகன் சம்பந்தப்பட்ட கோயில் சார்ந்த அமைப்புல மிகப்பெரிய உன்னத நிலை உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவன் மனைவியிலேயே கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பிரிவினை, அதாவது இப்ப ஆடி மாசம் வருது, அது கூட ஒரு பிரிவினையா இருக்கலாம். ஆமா, ஆடி மாசத்துல எல்லாம் பிரிஞ்சுதான் இருப்பாங்க. அது கூட இப்ப புதுசா கல்யாணம் ஆனவங்களா இருந்தா இப்ப ஒண்ணும் இல்ல, ஆனி மாசத்துல கல்யாணம் பண்ணிப்பீங்க, ஆடி மாசத்துல பிரிவினை, அது வந்து ஆஹ் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது, அது எல்லாருக்குமே ஒரு ஏக்கம் தானே. அந்த மாதிரி இருக்கலாம் தான் சொல்றேன். அதாவது தற்காலிக பிரிவினை இருக்கும், அது வந்து ஒரு பொருட்டா நீங்க எடுத்துக்க வேண்டாம். மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர். அதே மாதிரி குழந்தை சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகத்துல இருக்கு. பெண் குழந்தை பிறப்பதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. காரணம் என்ன, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன், ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால பெண் குழந்தை பிறப்பதற்கும் மருத்துவ செலவுகளை செய்வதற்கும், அது கண்டிப்பா ஆப்ரேஷனா கூட இருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது பாக்குறதுனால ஆப்ரேஷனா கூட இருக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப நெகட்டிவ் இல்லை, இருந்தாலும் நம்ம கவனம்னு சொல்றது எதுக்குன்னா, ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட் பண்றாங்க, சாதாரண விஷயத்த கூட கவனம் கவனம் சொல்றீங்கன்ட்டு. கவனம் கவனம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எங்களோட கடமையை முன்னாடியே சொல்றதுதான். ஸோ அப்படி சொல்லும் போதுல ஒரு ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி தான். இப்ப நானே செவ்வாய்க்கு எது இணைவா இருக்கும் போதுல உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் லேயர் மாதிரி தான் சொல்லுவேன், வேற எதுவும் இல்லை. சரிங்களா? மற்றபடி பேச்சு பேச்சை ரொம்ப குறைச்சிக்கோங்க, யார்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க. ரொம்ப பேசுறதுனால உங்களை வந்து தவறான இதுல ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை தவறா ஃப்ரேம் பண்றது அவங்களோட பேச்சுனால்தான். இந்த நேரத்துல அவங்களோட பேச்சு தான் நெகட்டிவை கொடுக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புகளையும் பார்த்தோம்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், அபாரமான இதை கொடுக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல சீரும் சிறப்புமான வாழ்க்கை, வீடு கட்டலாம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நல்ல ஏற்பாடுகள்லாம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பல் சார்ந்த அமைப்பை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா செவ்வாய்க்கு எதிர் நினைவு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இல்லாட்டி காவல்துறை சார்ந்த அமைப்புல பிரச்சனையை கொடுக்கும். அதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிக்கிற மாதிரி ஏதோ ஒரு த இதுலயும் இல்ல போலீஸ் உங்களை அடிக்கிற மாதிரியும் இந்த மாதிரி அமைப்புகளும் வரலாம். செவ்வாய்க்கு எது இணைவு உங்களுக்கு நெகட்டிவா தான் வேலை செய்யும் ஒழிய பாசிட்டிவா வேலை செய்யாது. பாசிட்டிவா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க முருகன் கோயில்ல போய் பார்க்கணும், அது தேடி வரவே வராது. ஏன்னா நெகட்டிவ் தான் நம்மளை தேடி வரும் ஈஸியா. பாசிட்டிவா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கணும்னா அந்த பாசிட்டிவா நம்ம தேடி போகணும். அதே மாதிரி நிதி சார்ந்த அமைப்புகள்னு வரும்போதுல கொஞ்சம் என்னடா இது அப்படின்னு நினைப்பீங்க. ஆஹ் அப்பா பேச்சு உங்களுக்கு பிடிக்காது, அம்மா பேச்சு உங்களுக்கு பிடிக்காது, குடும்பத்துல இருக்கிறவங்க யாரோட பேச்சும் பிடிக்காது, நீங்களே ரொம்ப பேசணும்னு நினைக்க மாட்டீங்க, பேசுறதுனால எதுவும் நல்லது நடக்க போதா அப்படின்னு நினைப்பீங்க. நெகட்டிவா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். சம்பாத்தியம் இருக்காது, இல்லாட்டி சம்பாத்தியம் முடங்கும், என்னடா திடீர்னு சூனியம் வச்ச மாதிரி இருக்கு, ஜென்மத்துல குரு போனா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்பாங்க, நமக்கு இப்படி இருக்கே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு ம ஏற்றத்தாழ்வு உங்களுக்கு வரும். இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து நெகட்டிவ் ஃப்ரேம் சொன்னேன்ல, அது உங்களுக்கு தான் பக்காவா பண்ணுவாங்க. பக்காவா உங்களை நெகட்டிவ் ஆக்கி உட்கார வைக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெளிவா பார்ப்பாங்க. இந்த நேரத்துல சுத்தி இருக்கிற யாரையுமே நம்ம வேண்டாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நீங்க ரொம்ப நல்லவங்க, ஆனா யாரையும் அனுசரிக்க மாட்டீங்க. நீங்க அனுசரிக்காதனால உங்களை கெட்டேன்னு சொல்றாங்க. அது இயல்பு. குரு யாரையுமே அனுசரிக்க மாட்டாங்க தான். குருவோட வேலை என்ன? அடுத்தவங்களை திருத்துறது. அப்ப அவன் பண்ற தப்ப திருத்தும் போதுல உங்களை கெட்டவன் தானே சொல்லுவாங்க. அப்படி கெட்டவன் சொல்றது இந்த நேரத்துல நெகட்டிவா ஃப்ரேம் பண்ணி மூலையில உட்கார வைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க. திருமணம் சார்ந்த அமைப்பை பத்தி இப்ப தாராளமா பேசலாம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா செலவு பண்ணணுங்கிற அமைப்பு வரும்போதுல அந்த நெகட்டிவை வந்து பாசிட்டிவா மாத்தணும்னா திருமண செலவா பண்ணலாம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனால நல்லா கிராண்டா திருமணம் பண்றது, ஆடம்பரமா திருமணம் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் தைரியமா பண்ணலாம், எந்த குறையும் வராது. மற்றபடி எல்லாமே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல நல்லா இருக்கு. குறிப்பா ஒரு என்ன விஷயம்னா, தேவையில்லாம யாரையும் ரொம்ப அட்வைஸ் பண்ணி திருத்துறேங்கிற பேர்ல நெகட்டிவ் ஆயிடாதீங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.